So Yaksha Tiles and team ஃபுல்லாக வந்து நம்ம எம்டி சார் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போது நீங்கள் ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்டயும் நான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். Yes, so thank you first of all for having a stall here. So நீங்கள் வாங்க சார் முன்னாடி. So what was the experience for the past 2 days and இன்னைக்கு உங்களுடைய டார்கெட்டுக்கு நீங்கள் எந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். And please introduce yourself, your name please.
Sure. My name is, hello, I'm Murugan from Yaksha Tiles. நாங்கள் இன்றைக்கி பிளான் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 50 லேக்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கான எஃபர்ட் மேக்ஸிமம் எடுத்திருக்கோம். ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாமே காலைல மீட்டிங் போட்டு எல்லா builders, architects, individual customers, 2 டேஸாக வாக்கிங் பண்ண கஸ்டமர்ஸ், ஸோ எல்லாருமே வர சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக definitely we can do it. So thanks to Murali sir and entire KG team. இந்த 3 டேஸில் இவ்வளோ ஷார்ட் டைமில் இவ்வளோ பெருசாக பண்ணுறது it's impossible work. அதை வந்து பண்ணது பெரிய it's Himalaya வெற்றின்னு தான் சொல்ல முடியும். We give full support to KG team. Thank you.
Thank you. And உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து thanks சொல்லி ஆகணும். ஏன்னா எங்களுடைய இன்வைட்டை எடுத்துக்கிட்டு நீங்களும் இங்கே ஒரு ஸ்டால் போடணும், உங்களுடைய எஃபர்ட்ஸை கொடுக்கணும், சப்போர்ட்டை தெரிவிக்கணும்னு நினைக்க போல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And I hope you had lot of bookings for the past 2-3 days. So today நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி உங்களில் யாராவது ஒருத்தங்க இன்னும் வரல, உங்களுடைய ஃபேவரட் Builders யாராவது இன்னும் வரல, இந்த எக்ஸ்போவை இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலைன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய டீம் கிட்ட சொல்லி கான்டாக்ட் நம்பர் எடுத்து டக் டக்குன்னு ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர வைங்க. So we have one whole day. So இது எல்லாத்தையும் பண்ணணும். So please share your experience as well being a part of this amazing expo.
Yeah, myself, Hima Priya Murugan, representing Yaksha Tiles. Last 2 days, எங்களோட billing வந்து about 15 lakhs right over here. So it was a great experience being over here, and we all love to be a part of KAG team, and it was fun, not just business, okay? It is all about fun and doing business in a very happier manner, and we are very happy to be a part of KAG team. Thank you.
Thank you. Thank you so much. So.